இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏன் இயேசு உங்கள் மீதும் என் மீதும் இவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார்? உன்னை விட்டு விலகுவதே இல்லை, உன்னை கைவிடுவதே இல்லை என்று ஏன் இயேசு சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது, மனித மிருகத்தை மனிதனாக மாற்றக்கூடியவர் இயேசு கிறிஸ்து. ஒரு மதம் அபிரகாமின் வாரிசு ஆகார் பிள்ளை துரத்தப்பட்டு வனாந்தரத்திலே உருவான ஒரு மதம். அந்த மதம் சொல்கிறது, நீ பெண்களை அடி, உன் பொண்டாட்டி அடி, உனக்கு தில்லு இருந்தா நாலு பொண்டாட்டி வச்சுக்கோ. அதை சொல்லி கொடுத்தவரை பன்னெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தார். எத்தனையோ பெண்களை கற்பழிச்சார், எத்தனையோ பேருடைய சொத்துக்களை சூறையாடினார். இப்படியாக ஒரு மதம் சொல்லுகிறது. வேறு ஒரு மதம் பார்த்தீங்கன்னா, நீ கோயிலுக்குள்ள வரக்கூடாது, ஏன்னா நீ தீண்டத்தகாதவன் அப்படின்னு சொல்றது. இந்த இரு மதங்களிலும் பெண்களை போதைப் பொருட்களாக, அடிமைகளாக பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் மீது ஆசை, வாஞ்சை, பரிதாபம் கொண்ட ஒரு தெய்வம், என்ன இது, இவர்களை நான் அல்லவா படைத்தேன், இவர்களை நான் அல்லவா உருவாக்கினேன், இப்படியாகி விட்டார்களே, இவர்களை எப்படியாவது நான் மாற்ற வேண்டும், இவர்கள் எல்லோரும் மனம் மாற வேண்டும், நான் இருக்கும் இடத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதர்களை எல்லாம் தன்னகத்தே கொண்டு வர மனிதனாக உலகத்திலே அவதரித்தார்.
இந்த பிரிந்த மதம் என்று சொன்ன அல்லவா, வனாந்தரத்தில் பிரிந்த மனத்தில் மதத்தில் பரலோகம் என்பது அதை சொல்லி கொடுத்தவருக்கே நிச்சயம் அல்ல என்று சொல்லுகிறார். இங்கு பார்ப்பீர்களே ஆனால் பரலோகம் எல்லாருக்கும் சிலுவையிலே ஆண்டவர் தொங்கின பொழுது அவர் பக்கத்தில் இருந்த அந்த திருடனுக்கு கூட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. மனிதர்கள் மனிதர்களாய் பார்க்கின்ற ஒரே மதம் கிறிஸ்துவ மதம். வருத்தப்பட்டு இருக்கிறவங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க, அழுக்கா இருக்கவங்க எல்லாம் சில ஆலயங்களுக்கு செல்ல முடியாது. பெயரை பார்த்து கோவிலுக்குள் அனுமதிப்பார்கள். நீதித்துறையிலே நீதிபதி என்று சொல்பவர்கள் பெரிய பட்டை அடிச்சுக்கிட்டு உக்காண்டிருப்பாங்க. அப்ப அங்கு பார்ப்பது நீதியையா அந்த மதத்தின் நீதிபதியா என்கின்ற ஒரு கேள்வி கூட எழும்பும். எங்கேயாவது ஒரு கிறிஸ்தவ நீதிபதி பெரிய சிலுவையை போட்டுட்டு அந்த நீதித்துறையில நீதிபதியோட ஆசனத்துல ஹைகோர்ட்ல உட்காந்து பார்த்துருக்கீங்களா? உட்கார மாட்டாங்க. இயேசு அப்படி சொல்லி கொடுக்கல. இல்லை எங்கேயாவது ஒரு இஸ்லாமிய நீதிபதி குல்லாவை போட்டுட்டு உட்கார்றாங்களா? இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட இருந்து பிரிந்து போனாலும் அவர்களும் நம்மை பின்பற்றுகிறார்கள் ஒரு சில விஷயங்களில். எனவேதான் ஆண்டவர் சொன்னார் யோசுவாவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நீ புறக்கணிக்கப்பட்டவன், கைவிடப்பட்டவன், அடித்து நொறுக்கப்பட்டவன், தீண்டாமை என்கிற ஜாதியிலே துவைத்து எடுக்கப்பட்டவன், நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. இன்னொரு தெய்வம் பார்த்தீங்கன்னா நல்லா கும்பிடுவாங்க, அப்புறம் தூக்கி கடலில் போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க, காலில் எட்டி உதைப்பாங்க, ஏன்னா கரையணும். தெருக்களிலே முச்சந்தியிலே உட்கார வைத்து விடுவார்கள். மக்கள் போக்குவரத்திற்கும் பெரிய கஷ்டமாயிருக்கு. இப்படியெல்லாம் இல்லாமல் நான் உன் வீட்டுக்கு வரேன், உன்னை பார்க்க வரேன், நீ என்ன பார், நான் உன்னை பார்க்கிறேன்னு சொல்கிற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழிலே இயேசு சொல்லுகிறார், ஒருவன் இயேசுவுக்குள் இருந்தான், எப்பேற்பட்ட குடிகாரனாரு கூத்தியா வச்சுட்டு எப்படி இருந்தாலும் சரி, இயேசுவுக்குள் இருந்தான், புது சிருஷ்டி ஆகிறார்.
சிருஷ்டி என்றால் புதிய மனிதனாகிறான். பழவைகள் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. அவன் உள்ளத்திலே, அவன் இல்லத்திலே, அவன் குடும்பத்திலே, அவன் பிள்ளைகளிடத்திலே, பேர பிள்ளைகளிடத்திலே இருக்கிற எல்லா பழைய கெட்ட பழக்கங்களும் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒரு உண்மையான கிறிஸ்தவனாய் ஒருவன் இருப்பானேயானால் அவன் உண்மையிலே புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு நான் சிலரை சொல்ல மாட்டேன். அவங்க வாழ்க்கையில் மாற்றமே இருக்காது. புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, பழைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இயேசு சொன்னது எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க இயேசுவுக்குள் இல்லை. இயேசுவுக்குள் இருந்தால் தானே புதிய சிருஷ்டின்னு ஆண்டவர் சொன்னார். அவங்க இயேசுவுக்குள் இல்லையே, அவங்கள பற்றி நாம் ஏன் பேசணும்? யோவா ரோமர் பன்னிரெண்டு ரெண்டுல ஆண்டவர் சொல்றார், நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் வேஷம் தரியாமல். நீங்க இருக்கிற பிரபஞ்சம்னா ஃபுல்லா உலகம். நீங்க வாழ்ற இடத்துல மட்டும் கிடையாது, ஆகாயத்திலும் நீரிலும் எங்க இருந்தாலும், இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சத்தில் எங்க இருந்தாலும் வேஷம் தரிக்க கூடாது. சிலர் வேஷம் தரிப்பாங்க. ஊழியக்காரர் முன்னால் ஒரு வேஷம், ஊழியக்காரி முன்னால வேஷம், குருக்கள் கண்ணீர் முன்னால் ஒரு வேஷம், இப்படி தரிப்பாங்க. நான் கூட ஒரு சகோதரரை பார்த்தேன். என்ன பிரதர் இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். பிரதர் அதெல்லாம் கண்டுக்க கூடாது, நான் பிரசங்கம் பண்ணுறது அப்படி, ஆனால் பட் இங்கே வருஷம் வருஷம் நான் இங்கே வருவேன் அப்படின்றேன். இதை நான் தப்பாக சொல்லலை, வேஷம் தரிக்கக்கூடாது என்று தான் சொல்லுகிறேன். என்னை கூட சிலர் சில ஆலயங்களுக்கு அழைக்கும் போது நான் போவதில்லை. ஏனென்றால் என்னால் வேஷம் தரிக்க முடியாது. வேஷம் தரித்து அவர்கள் சொல்வதைப் போல பேச முடியாது. நான் இவர் சொல்வதை தான் பேசுவேன். இவர் என்ன சொன்னாரோ அதான் செய்வேன். அஞ்சாயிரம் காணிக்கு தரேன், பத்தாயிரம் காணிக்கு தரேன், எங்கள் ஆலயத்துக்கு வாங்க, வரமாட்டேன். பணம் தேவை வாழ்வதற்கு, பணம் எல்லாம் அல்ல என்று அந்த சொற்களை நான் உதாசீனப்படுத்துகிறேன். ஒரு நண்பர் எனக்கு சொன்னார், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் பிரதர், நீங்கள் எனக்கு சும்மா ஒரு அந்த இது லெட்டர் மட்டும் அனுப்புங்க, நான் எல்லாம் பண்ணிடுறேன். எனக்கு பண்ணவே இல்லை அவர். இன்னைக்கு காலையில் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு பண்ணலை, நான் என்ன பண்ணுறது? ஆண்டவர் சொன்னார், நீ போ, உன் வேலையை நீ பார். நான் சொன்னேன், ஆண்டவரே கொஞ்சம் டயர்டாக இருக்குது ஆண்டவரே, என்ன பண்ணுறது? ஓ, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எனக்கு போய் வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு டயர்டே தெரியல.
ஏன்னா கர்த்தர் என்னோடு இருந்தார். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது. நம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு முழுமையாக நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் இருதயத்தை மாற்றுகிறார். உங்களுக்கு நலமான புதியதொரு இருதயத்தை கொடுத்து உங்கள் இருதயத்திலே உள்ளத்திலே புதிய ஆவியை கட்டளையிட்டு கல்லான உங்கள் இருதயத்தை மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் இருதயம் புண்பட்டிருக்கிறதா? வேதனைப்பட்டிருக்கிறதா? உங்கள் இருதயத்திலே சுகவீனங்கள் இருக்கிறதா? நலமான இருதயம் இல்லை, நலமான கண்கள் இல்லை, காதுகள் இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, நடக்க முடியல, மூட்டு வலி எல்லாம் இருக்குதா? இயேசுவை பிடிவாதமா பிடித்து கொண்டு ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஏழு வசனங்கள் சொன்ன வாக்குத்தத்தம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. நலமான இருதயத்தை, நலமான கண்களை, நலமான காதுகளை, நலமான நாசிகளை, வாய்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் புதிதாக கொடுக்க விரும்புகிறார். மனிதரை மனிதராய் பார்க்கிற தெய்வம். என்ன, அவர் மனிதராய் பிறந்தார். ஒரு மனிதனுக்கு என்னவெல்லாம் கஷ்டம் இருக்கும் என்று அவருக்கு தெரியும். அவர் வாழ்ந்தார். தன்னுடைய தாயின் கட்டளைக்கு முப்பது ஆண்டுகள் கீழ்ப்படிந்திருந்தார். இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் நீங்க கீழ்ப்படிகிறீங்களா? இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம என்ன பண்ணோம்? அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். நம்ம இலங்கைக்கு போய் உதவி செய்ய முடியாது, ஆனால் இங்கிருந்து அவங்களுக்கு ஜெபிக்கலாம் இல்லையா? இங்கிருந்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் இலங்கை மக்களை, தமிழ் மக்களை ஆசீர்வதியும் என்று சொல்லலாம் இல்லையா? வீடு இல்லாத மக்களுக்கு ஆண்டவரை வீடு கட்டி தாருங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கலாம் இல்லையா? நம்ம பெரிய ஊழியக்காராய் பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுன்னா அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாம் இல்லையா? இன்கம் டேக்ஸ் கட்டுற பணத்தை அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கலாமே, இன்கம் டேக்ஸ் காமிக்கலாமே, இத்தனை ஏழை இலங்கை மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்தேன் என்று காண்பிக்கலாமே. சிலர் பார்க்குற சில ஊழியக்காரர் இன்கம் டேக்ஸ் வரும்போது கதவு வழியாக பணத்தை போடுறாங்க, பாதாள சாக்கடையில் போடுறாங்க. ஏன் இப்படிலாம் போடுறீங்க? இந்த ஏழை மக்களுக்கு வாயில போடுங்களேன், உணவாய் போடுங்க, உடம்புல போடுங்க, இருக்க ஆடையாய் போடுங்க, வீட்டில் போடுங்க, இருக்க வீடாய் இருக்கும். ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். நான் சொல்வது எல்லாருக்கும், ஊழியக்காரங்க, ஊழியக்காரங்க, குருக்கள், கன்னியர்கள், எனக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். பிரதர் உங்களுக்கு வந்தால் கொடுப்பீங்களா பிரதர்னா, எனக்கு வந்தால் கண்டிப்பாக கொடுப்பேன். அதான் ஆண்டவர் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறார். உனக்கு இருக்கிறது போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் எனக்கு சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரி, உன்னை அடிக்க ஆண்டவர் கூப்பிடல, உன் மனைவியை துன்புறுத்த ஆண்டவர் கூப்பிடல, நாலு பொண்டாட்டி கட்டிக்க உன்னை ஆண்டவர் கூப்பிடல, பிறரை வெட்ட சொல்லி கூப்பிடல, உன் மதத்தை ஏற்காதவங்களெல்லாம் அழித்து விடுன்னு ஆண்டவர் சொல்லலை. அன்பு செய்யுன்னு சொல்றார். உன்னை நேசிப்பதை போல் பிறரையும் நேசி என்று சொல்லுகிறார். இப்பேற்பட்ட அருமையான இயேசு நமக்கு கிடைத்திருக்கிறாரே, எவ்வளவு பேர் இன்பம் பாருங்க. இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தயவு செய்து வாசித்து பாருங்கள், தியானித்து பாருங்கள். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.